அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்ல ஒருத்தவங்க, அம்மா நீங்க தனுசு ராசியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு வந்து என்ன பண்ணா நான் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும், அப்படிப்பட்ட பதிவை நீங்க கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவு. தனுர், அதாவது கொடுப்பதில் கொடைவள்ளல், அது மட்டும் இல்லாம தனுர் அப்படின்ன கூடிய அந்த வில்லை கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு சின்னத்தை பெற்ற ஒரு ராசி. அதாவது வந்து வில், அதாவது சொல் வில்லுக்கு அடங்காது அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லு வந்து வில்லை விட வேகமா பாயக்கூடிய தன்மை உண்டு. அதே நேரம் வந்து இரக்க குணம் கொண்டவங்க. இவங்க வேணா மற்றவங்க கிட்ட ஏமாறுவங்களை கண்டி இவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய தன்மைன்னு சொல்லி பார்க்கும்போது அள்ளி கொடுப்பதில் வள்ளலாக இருந்தாலும் கிள்ளி கொடுக்க தெரியாது இவங்களுக்கு. அதே நேரம் தாம் முன்னுக்கு வரோம் அப்படின்னும் போது அடுத்தவங்க கையை பிடிச்சிக்கிட்டு அவங்களையும் முன்னுக்கு கொண்டு வரணுன்ற எண்ணத்தை கொண்டவர்கள், சொந்த பந்தத்தை அரவணைக்கக்கூடியவர்கள், வலி வேதனை கொண்டதுதான் தனுசு ராசி. அதாவது தனுசு ராசியில பெரிய அளவுல வந்து அவங்க முன்னுக்கு வந்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக. காரணம் எதனால அப்படின்னா தனுசு ராசியை பொறுத்த வரை எப்படியாவது ஒரு கயிறு கிடைத்தால் கூட அந்த கயிறு பிடிச்சி இழறக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. தெய்வ பக்தி அதிகம், குரு அருளும் அவங்களுக்கு உண்டு, திருவருளும் அவங்களுக்கு உண்டு. காரணம் எதனாலனா குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசி, ஞானத்துக்கு சொந்தமாக கூடிய இருக்கக்கூடிய தன்மை உடையது. குரு எப்படியா இருந்தாலும் யார் மூலியமாக இவங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் தெரிய வரும். ரெண்டாவது ஆன்மீகத்தில் சிறக்கக்கூடிய தன்மை உண்டு. தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் ஆன்மீகத்துல சிறந்து இருப்பாங்க. ரெண்டாவது குருவா அமர்ந்து இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் மேலும் மேலும் சிறக்க வேண்டும்னா அந்த தனுரை படமாக, அதாவது வந்து படத்தை பிரேம் போட்டு அந்த பிரேம் போட்ட படத்தை இல்லத்தில் வைத்து ஒரு மனையை போட்டு அந்த மனையில வந்து மஞ்ச வஸ்திரத்தை வைத்து அதற்கு மேல இந்த தனுர் படத்தை சந்தன குங்குமம்லாம் வைத்து அதை அது மேல வைத்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொண்டக்கடலையை மிஷின்லயோ இல்லை மிக்சிலேயோ போட்டு நல்லா அரைச்சி அகல் ஒன்பது எடுத்துக்கோங்க. அந்த ஒன்பது அகல்ல இந்த அரைத்த மாவை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சமா பிசைஞ்சு ஒன்பது அகலுக்குள்ள வைத்து அதையும் விளக்கு மாதிரி அதை ரெடி பண்ணி சந்தன குங்குமம் வைத்து சந்தனாதி தைலத்தை ஊற்றி அந்த தனுருக்கு முன்னாடி தனுரை பார்த்தபடி ஒன்பது விளக்குகள் நீங்க வந்து போட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள் யாராவது வறுமையில இருந்தாலோ கஷ்டத்தில் இருந்தாலோ கவலையில் இருந்தாலோ நான் சொன்ன இந்த முறையை வந்து தொடர்ந்து, அதாவது அம்மா இதை எவ்வளோ நாளைக்கு செய்யணும்னா உங்களுக்கு வருமானம் பெருகுது, வாழ்க்கையில மாற்றம் தெரியுது, நீங்க நல்லா இருக்கிறீங்க, என்னம்மா இதுக்கு நாளும் கிடையாது, கிழமையும் கிடையாது, நேரமும் கிடையாது, நீங்க எப்ப வேணாலும் போடலாம். இதை தொடர்ந்து நீங்க நான் சொன்ன முறையில நீங்க பண்ணி பாருங்க. தனுசு ராசிக்காரர்கள் வெற்றிக்கு உரியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க அடையக்கூடிய தன்மை இருக்கும். குருவருளும் உங்களுக்கு உண்டு, திருவருளும் உண்டு. ஜெய் சாய்ராம்.